என் பேர் ஐயாத்துரை பாஸ்கரன். நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய சமூக செயற்பாட்டாளர்கள் நான் ஒருவர். நாங்கள் இன்றைக்கு எடுத்துக்கொண்ட விடயம் என்னென்றால், சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம் என்ற காரணத்தினால இந்த சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினமானது பல நாட்டுகள் பல நாடுகளிலும் அனுஷ்டிக்கப்படுகின்ற போது நாங்களும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அவற்றை இன்று ஊடக வாயிலாக இந்த சர்வதேச எதிர்ப்பு ஊழல் எதிர்ப்பு தினம் என்றால் என்ன என்பதை கொண்டு வருவதற்காக நாங்கள் இங்கு வந்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த மாவட்டத்திலே அதிகூடிய ஊழல் கொட்டி பரவி கிடக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் கொட்டி பரவி கிடக்குன்னு சொல்லலாம். ஏனென்றால் அண்மையில் ஏற்பட்ட இந்த பெங்கல் புயல் புயல் காரணமாக உதாரணத்துக்கு பார்க்க போனால் மண்டூர், பூச்சிக்கூடு போன்ற இடங்களிலே ஊடகங்களை பார்க்கின்றோம். மூன்று மாதம் போட்ட ரோட்டுகள், ரெண்டு மாதம் போட்ட ரோட்டுகள், இதுவரைக்கும் கையளிக்கப்படாத ரோட்டுகள் கூட மிக மோசமான நிறை நிலையில் அந்த ரோட்டுகள்லாம் உடைப்படுத்திருக்கின்றது. இந்த உடைப்படுத்துறதுக்கு யாரு காரணம் என்று பார்த்தால் உண்மையாக ஒப்பந்தக்காரன் மட்டும் இதுக்கு காரணம் அல்ல. இதுக்கு காரணமானவர்கள் இந்த நிதியை கொண்டு வந்தவர்கள், இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற உயர் பதவி வகிக்கின்றவர்கள், இந்த அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகள், அதுக்கு கீழே உள்ள உத்தியோகத்திலிருந்து உயர் த மட்டம் இருந்து அடிமட்டம் வரைக்கும் இந்த ஊழல் மிக மோசமாக, குறிப்பாக இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஊழலால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இதில் இந்த ஊழலில் பாதிக்கப்பட்ட மக்கள் யார் என்று பார்த்தால் அடிமட்டமான அன்றைய அன்றாட கூலி தொழில் செய்கின்ற மக்கள். குறிப்பாக வயலுக்கு போகிறதுக்கு விவசாயிக்க முடியாது, மீன் பிடிக்க போகிறதுக்கு மீனவருக்கு முடியாது, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு ஒரு கர்ப்பிணி தாய்க்கு போய்க்க முடியாது, ஒரு வயது போக நம்ம ஒரு பிஎம்ஏ சம்பளத்தை எடுக்க போக முடியாத கா சூழலில் இந்த ஊழல், அந்த உயர் அதிகாரிகள் இந்த அரசியல்வாதிகள் இந்த ஊழல் இந்த மாவட்டத்திலே மிக மோசமாக மக்கள் தலையிலே அந்த சுமை ஏற்றப்பட்டது. இந்த சுமை ஏற்றியவர்கள் அழகாக சுகபோகத்தை அனுபவித்துக் கொண்டு குளிர் பூட்டப்பட்ட அறைகளிலும் பஞ்சு கதிரையிலும் இருந்து கொண்டு இவற்றை வேடிக்கை பார்க்கின்றார்கள். ஆகவே இப்படிப்பட்ட இந்த ஊழல்வாதிகள், இந்த ஊழல் செய்கின்றவர்களாம் தயவு செய்து நாங்கள் ஒன்று கேட்டுக்கொள்கிறோம். மட்டக்களப்பு மாவட்ட சமூக செயற்பாட்டாளர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து ஐயா, உங்களுடைய இந்த ஊழல் செஞ்ச பணங்களை நீங்கள் சேர்த்து கட்டி வைக்கின்ற போது உங்களோட அடுத்த சந்ததி மிக மோசமாக கஷ்டப்படும். ஏனென்றால் இந்த நீங்கள் சேர்க்கின்ற ஒவ்வொரு ரூபா பணங்களும் உங்களோட வேர்வை சிந்தி நீங்கள் உழைச்சி உங்களோட பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற போது அங்கே உங்களோட பிள்ளைகளில் ஒழுங்கான இரத்தோட்டம் பாய்ச்சப்படும், பாயப்படும். ஆகவே நீங்கள் இந்த பணமெல்லாம் குறுக்கு வழியிலே சம்பாதிச்சு கொண்டு பிள்ளைக்கு உணவு தேவைக்காக வாங்கி கொடுக்கின்ற போது, பிள்ளைக்கு வைத்திய செலவாக செலவழிக்கப்படுகின்ற போது, பிள்ளைக்கு துணிக்கு மணி வாங்கி கொடுக்கின்ற போதெல்லாம் அது இன்னொரு உழைப்பாக அங்கே பிள்ளையிலே மாற்றம் மாற்றம் படும். மாற்றம் பட்டால் தீராத நோக்கி எங்களோட அடுத்த சந்ததி நாசமாக போகிற ஒரு சூழல் இங்கே காணப்படும். தயவு செஞ்சு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் இதுக்கு முதல் செஞ்ச ஊழல் மிக மோசமான செயற்பாடெல்லாம் தயவு செய்து இந்த வருடத்தில் இருந்தாவது, இந்த வருடம் இந்த டிசம்பர் மாத இறுதியில் இருந்தாவது விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலாவது மட்டக்களப்பு மாவட்டத்தை எந்த வகையில் அபிவிருத்தி செய்வது, இவற்றை எப்படி கொண்டு போக வேண்டியது. ஒரு அபிவிருத்தி நடக்கின்ற போது அந்த அபிவிருத்தியானது குறைந்தது ஒரு இருபத்தைந்து அல்லது ஐம்பது வருஷமாக நீடிச்சு நிலைக்கக்கூடிய அபிவிருத்தியாக இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற தலைவர்கள் தீர்மானிக்க வேணும்.
குறிப்பாக எங்களுக்கு பார்க்கின்ற போது, இந்த கிராமப்புறங்களை பார்க்கின்ற போது இந்த மாவட்டம் ஒரு நிர்வாக அழகில்லாத மாவட்டமோ என்ற ஒரு எண்ணம் எங்களோட அடிமட்ட மக்கள் மத்தியிலிருந்து எழுகின்றது. ஆகவே பார்த்தா எல்லாமே எல்லாமே இன்றைக்கு படமாக தான் காட்டப்படுகின்றது. கல் வைக்க ஒரு ரோட்டு, கொங்குரு ரோட்டு கல் வைக்க போகிறதுக்கு அரசியல்வாதி, கொங்கு ரோடு கல் வைக்க போகிறது ஒரு அரசு பெரிய அதிகாரி எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் எதுவுமே அங்கே பூரணத்துவமானது பூர்த்தி செய்யப்பட்டதாகவும் இல்லை, எல்லாம் அறகுறையாக காணப்படுறது. இவங்க செய்கின்ற ஒவ்வொரு வேலையும் இந்த வருடம் ஐம்பது மில்லியன் கொண்டு அந்த ரோடு கொட்டினால் வார வருடம் ஐம்பது மில்லியன் அந்த ரோடு கொட்டப்படுது. எங்கே கொட்டப்படுது? அந்த ஐம்பது மில்லியன் செலவழித்த இடத்துல இன்னொரு ஐம்பது மில்லியன் கொட்டப்படுது. அப்போ நான் கேட்கின்றேன், நாங்கள் கேட்கின்றோம், இந்த மாவட்டத்துக்கு ஒரு ஒரு கணக்காய்வாளர் திணைக்களம் இல்லையா என்றால் ஆற்றை கேட்பது நாங்கள்? இப்படி இப்படி ஒவ்வொரு ஊழலும் செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த மாவட்டத்திலே அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தை எடுத்துக்கொண்டால், குறிப்பாக இந்த மாவட்டத்திலே முழுக்க முழுக்க இருந்த சிறு குளங்கள், சிறு சிறு குன்றுகள், சிறு சிறு மடு இதெல்லாம் மூடி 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 காணியாக்கப்பட்டது. தரிசு நிலங்கள், சதுப்பு நிலங்கள்லாம் அரசியல்வாதிகளும் அரசு தலைவர்களும் தங்களோட சொத்துரிமை ஆக்கிட்டாங்க. நான் கேட்கின்றேன், இந்த மாவட்டத்திலே ஒரு சாதாரண ஒரு ஏழை விவசாயி ஒரு போமிட் பெற பெறுறதுக்கு ஒரு நூறு தரமாவது போகணும். ஆனால் இன்றைக்கு இந்த அரசு அதிகாரிகளோட சொத்தை கணக்கு பாருங்கள், ஒவ்வொரு ஆள் மாத வருவாய் கணக்கு பாருங்கள். அவர்களோட மாத சம்பளம் வெறுமனே ஐம்பதாயிரம் இருக்கும். அவர்கள் பிள்ளை எங்கே படிக்கும்? உயர் பாடசாலை படிக்கும், சரிதானே? அவர்களுடைய சொத்தை பாருங்கள் எங்கே இருக்கும்? ஒரு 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 எல்லை தாண்டி அளவில் இருக்கும். ஆகவே இலங்கையில் கல்வி முறையும் அடிமட்ட மக்களுக்கு சாதகமான இல்லை, எல்லாமே ஒரு சிக்கலான ஒரு சூழலாக இருக்கு. உதாரணத்துக்கு மட்டக்களப்பு நகரில் படிக்கின்ற பிள்ளைக்குரிய பரீட்சைத்தாள் தான் ஒரு பின்தங்கிய பாடசாலை படிக்கின்ற பிள்ளைக்குரிய பரீட்சை தான். இது இந்த நடைமுறை எப்படி இருக்கும்? இந்த மட்டக்களப்பு இருக்கிற பிள்ளை இந்த கல்வி நிலை தொடர்ந்து கிளாஸ் நடந்து கொண்டு இருக்கும். தொடர்ந்து அந்த கிளாஸுக்குரிய ஃபீஸை பெற்றார் காட்டி கொண்டு போய் அவங்க கட்டுற பணமெல்லாம் அங்கிருந்து அடிம மக்கள்கிட்ட இருந்து சுரண்டப்படுற நிதி. ஆகவே இந்த ஊழல் ஒழிப்பு தினத்திலிருந்து இவர்கள் சரியான ஒரு அடிமட்ட மக்களுடைய வாழ்வாதாரத்தை கட்டி எழுப்புவதற்கும் இந்த அடிமட்ட மக்களுடைய அடுத்த கட்டத்துக்கு இந்த மக்களை எப்படி கொண்டு சேர்க்க வேணும், இதில் அடுத்த கல்வி எப்படி, அவர்கள் போக்குவரத்து எப்படி, இதெல்லாம் இனிமேல் இருந்தாவது ஊழலிருந்து இவங்க விடுதலை ஆக வேணும். குறிப்பாக இன்னொன்று சொல்ல விரும்புகின்றேன். அண்மையிலே ஊடகங்களிலே மிக பிரபலியமாக பேசப்பட்ட ஒரு விடயம் இந்த சூழல் சூழல் பிரச்சனை. இந்த சூழலியலாளர்களை நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். இன்று இலங்கையிலே தேங்காயினுடைய விலை இருநூறு ரூபா கொழும்பிலே போகின்றது என்றால், இந்த இதுக்கு முதலெங்க போன இது தேங்காய் என்றால் ஒவ்வொரு மரத்துக்களையும் நல்ல ஊடகவியலாளர்கள், நான் நன்கு சொல்கிறேன் இந்த நேரத்தில் ஊடகவியலாளருக்கு மிக தெளிவாக ஒவ்வொரு தென்னை மரத்துக்களையும் ஐம்பது காய், இருபது குருமை, நாற்பது குருமண்டு இந்த குரங்குகளால் அந்த தேங்காய் அழிக்கப்பட்டிருக்கு. ஆகவே மிக அழகாக எடுத்து காட்டியிருந்தீர்கள், உங்களுக்கு நன்றி சொல்கிறோம் நாங்கள். அதே போன்று இந்த பயிர் பச்சைகள், உதாரணத்துக்கு ஒரு விவசாயி படுற துயரம் இந்த சூழலியலாளருக்கு தெரியலையா? இந்த கள்ளவன் தோண்டுகின்ற போது சூழலியலாளர்கள் எங்கே இருந்தார்கள்? நான் கேட்கின்றேன், இவர்கள் எங்கே இருந்தார்கள்? அம்பாந்தோட்டையிலே விமான நிலையம் கட்டும்போது பறவை பறவையினங்கள் அழித்து கட்டும்போது இவர்கள் எங்கே இருந்தார்கள்? சைனாக்காரர்களுக்கு இலங்கை சைனாக்காரர்களுக்கு கடலை மூடும்போது எங்கே இருந்தார்கள்? அப்போ அந்த சூழல் பாதிக்கப்படவில்லையான்னு கேட்கணும் நாங்கள். சரி, இந்த டைமண்ட் கப்பல் எரிக்கப்ப எரிஞ்சி அதில் எரிபொருள் கடலில் ஒன்றும் கலக்கப்படலையா? அந்த சூழலில் எங்கே இருந்தா? ஆனால் அதெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் பெரிய பெரிய கைகள் செய்கின்ற போது எதையுமே யாரும் கேட்பதில்லை. வெறுமனே அடிமட்ட விவசாயிகள் தங்களோட வாழ்வாதாரத்துக்கும் தங்களுடைய கல்விக்காகவும் தங்களுடைய பிள்ளைகளின் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்காகவும் ஒரு துப்பாக்கி தந்து இந்த வனவிலங்குகளை விரட்டுறது தாங்கன்னு கேட்டால் அவர்களுக்கு பொறுத்துக்க முடியவில்லை. எங்கேருந்து வாராங்க அவர்கள்? கொழும்பிலே ஏசி ரூமில் இருந்து கொண்டு ஏசியிலேருந்து விவசாயம் அவர்களுக்கு தெரியுமா? ஒரு ஏக்கர் நிலத்துக்கு எத்தனை கிலோ நெல் விதைக்கின்ற அவர்களுக்கு தெரியுமா? அல்லது பாவக்காய், வெண்டிக்காய், புடலங்காய் இதெல்லாம் எங்கே காய்க்கன்னு தெரியுமா அவங்களுக்கு? மரத்தில் காய்க்க கொடியில் காய்க்கன்னு தெரியுமா அவங்களுக்கு? அவங்க ஒரு நாளைக்கு எங்களோட வந்து எங்களோட வயல் நிலங்கள் ஒரு நாளைக்கு காவல் நிற்கட்டும், அப்போ அவர்கள் அந்த பொறுப்பு தெரியும். ஆகவே தயவு செய்து பொறுப்புணர்ச்சியோட பொறுப்பானவர்களாக இந்த சூழலில் இருக்க வேணும். அது மட்டும் இல்லாமல் அடிமட்ட விவசாயிகளை வந்து கை வைக்கக்கூடாது என்பதை அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஊடக சந்திப்பிலே எங்களுக்கு நூறு விதமான நாங்கள் கேட்டோன்னு ஒத்துழைப்பு தந்த அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் நன்றி சொல்லுகின்றோம். நன்றி, வணக்கம். நீங்கள் இந்த பூச்சிக்கூடு மண்டூரை பாருங்கள், இந்த ரோட்டை பாருங்கள், சரிதானே? இந்த ரோட்டு கையளிக்கப்படாத சில ரோட்டுகள், சரிதானே? இதில் இருந்த உயர் அதிகாரிகள் ஆறு ஆறுன்னு கண்டு கொள்ளலாம், சரிதானே? இப்போ உதாரணத்துக்கு அந்த இடத்துல மோசடி நடந்து ஊழல் நடந்துக்கன்னு அடிமட்ட மக்கள் எங்களுக்கு விளங்குது. ஆக ஊடக நண்பர்கள் நீங்கள் உங்களுக்கு மிக தெளிவாக விளங்க மாட்டேங்க. கேட்டால் எங்களோட அறிவை விட உங்களோட அறிவு உயர்ந்தது, பறந்துபட்டது, இது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதே போல் புலிவாஞ்ச பாலத்தை பாருங்கள். புலிவாஞ்ச பாலத்தில் எவ்வளவு மோசமாக இருக்கின்றது. அதை விட இன்னொன்றை பாருங்கள். நீங்கள் இந்த காஞ்சிரங்குடா ரோட், புதுசாக போடப்பட்ட ரோட், வெறுமனே ஒரு எட்டு மாதத்துக்கு எட்டு மாதங்கள் ஆறு மாதத்துக்கு உள்ள ரோட் போய் பாருங்கள் அந்த ரோட்டை. இப்போ அங்கெல்லாம் ஊடக நண்பர் போகிறல்ல. இது போல் ஏகப்பட்ட சில்லுக்கொடியாத்தை போய் பாருங்கள், சரிதானே? கண்டியநாத்தை பாருங்கள், தாமோதரம் வீதியை பாருங்க, அடிக்க கொண்டே போய் என்னோட பாங்கல்ல அடி நீங்கள் கூட்டி கொண்டு வர்றேன், அடிக்க கொண்டே போகலாம். அவ்வளவு ஊழல் கொட்டினத்தால தான் இந்த ரோட்டெல்லாம் அப்படியே மோசமாக இருக்குது. ஆகவே நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த அடுப்பு கலந்த எண்ணெய் சட்டிக்கு விழுந்த கதை தான் அங்கே இருக்கு. ஏனெண்டா சும்மா வெறும் மணல் ரோட்டால் போன மக்களுக்கு தார் ரோட்டு காபட்டு நீங்கள் போட்டுட்டீல் இன்றைக்கு அதில் எதுவுமே போயிடாது, உடப்பட்டு கிடக்கு, எத்தனை பாலம் உடப்பட்டு கிடக்கு, சரிதானே? இதெல்லாம் நாங்கள் சொல்லித்தான் இல்லை, நீ நீங்கள் வந்து பார்க்கலாம். அதை உடனடியாக நீங்கள் வெளிச்சத்து கொண்டு வந்து அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ஆ, வ- வணக்கம். ஆ, சிவில் செயல்பாட்டாளர்களாக நாங்கள் இந்த இடத்திலே கலந்து கொண்டு இந்த ஆ, ஊழல் சம்பந்தமான விடயத்தினை சொல்லியிருந்தாலும் குறிப்பாக சில விடயங்களை தொட்டு காட்ட வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. காரணம் என்றால் நாங்கள் விவசாய பின்னணியிலே வளர்ந்தவர்கள், விவசாய பின்னணியை நாங்கள் தொட்டுச் செல்கின்ற வகையிலே ஆ, தற்பொழுது நாட்டிலே ஒரு பிரபலியமாக போய்கொண்டிருக்கின்ற ஒரு சம்பவம் அரிசி இறக்குமதி சம்பந்தமான விடயம் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. கடந்த காலங்களிலே ஒப்பிட்டு பார்க்கையில் ஆ, எங்களிடமிருந்து ஒரு கிலோ நெல்லை நூறு ரூபாய்க்கு கொள்வனவு செய்தார்கள் ஆ, எங்களுடைய வர்த்தகர்கள், முதலாளித்துவத்தைச் சேர்ந்த வர்த்தகர்கள் நூறு ரூபாய்க்கு கொள்வனவு செய்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது ஒரு கிலோ அரிசியினை இருநூறு ரூபாய்க்கு குறையாமல் விற்பனை செய்கின்ற விற்ப இருநூற்று இருநூறு தொடக்கம் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு குறையாமல் விற்பனை செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலப்பரம் எங்களுடைய நாட்டில் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இது முழுதையும் நாங்கள் உற்று நோக்கினோமானால் எல்லா விடயங்களும் அடிமட்ட ஏழைகளுடைய வயிற்றினை சுரண்டுகின்ற செயற்பாடாகவே இருக்கின்றது. இன்று நாட்டிலே ஊழலற்ற ஆட்சி கொண்டு வருவதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற அரசாங்கம் தங்கள் ஊழலுக்கு எதிரான நடைமுறையினை சொல்லிக் கொண்டிருந்தாலும் அநேகமான சில திணைக்களங்களை சார்ந்த அதிகாரிகள் இன்று அவற்றை செவிமடுக்காமல் கண்டும் காணாமல் உதாசீனப்படுத்துகின்றவர்களாகவே செயற்பாடுகள் இருக்கின்றது. அண்மையிலே பார்த்தால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே அனர்த்த முகாமைத்துவ ஒன்று கூடல் கூட்டம் அரசு அதிபரினுடைய தலைமையில் இடம்பெற்றிருக்கிறது. அங்கே சொல்லப்பட்டிருந்த ஒரு விடயம் என்னவென்றால், சூழல் சம்பந்தமாக மண் அகழ்வு நிறுத்தப்பட வேண்டும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அன்று அவர்கள் சொன்னதில் இருந்து கூடுதலாக சட்டவிரோத மண் அகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் இங்கு எடுத்துக்கொண்டு பார்த்தீர்களானால் எங்களுடைய பிரதேசங்களை பொறுத்தளவில் நாங்கள் வயல் சூழ்ந்த பிரதேசங்களில் இருக்கின்றோம். வயலுக்கு செல்லுகின்ற போது பயந்து கொண்டு தான் செல்கின்றோம். ஒவ்வொரு வாய்க்காலிலும் ஒரு ஆற்றோடையிலும் வரலும் மூடியும் தான் கிடக்கின்றது. அங்கே என்ன என்று பார்த்தால் அது சட்டவிரோத மதுசாரம் உற்பத்தி செய்வதற்காக தயார்படுத்தப்படுகின்ற கோடா வரல்கள் இருக்கின்றது. ஆனால் அந்த ஆற்றினை பாதுகாப்புத்துறை சார்ந்தவர்கள் கடந்து செல்கின்றார்கள். உண்மையிலே என்னை பொறுத்தளவிலே அரசினால் ஒவ்வொரு மாவட்டத்திற்கு பத்து உறுப்பினர்களை நியமித்திருக்கின்றார்கள் கண்காணிப்ப என்று சொல்லி கண்காணிப்பதற்கு. நாங்கள் ஆயிரம் உறுப்பினர்களை இன்றிலிருந்து நாங்கள் இந்த ஊழல் வாரத்திலிருந்து தயார்படுத்தியிருக்கின்றோம். தயார்படுத்துவதற்காக தெளிவாக இருக்கின்றோம். நாங்கள் ஒரு விடயத்தினை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த ஊழலான நிலைமை தோற்றுவிப்பதற்கு காரணம் பாதுகாப்பு பிரிவினரும் ஒரு காரணம். உண்மையிலே என்னுடைய பிரதேசத்தை பொறுத்தளவிலே விரல் விட்டு சொல்லக்கூடிய அளவிற்கு மண் மாபியாக்களும் கசுப்பு உற்பத்தியாளர்களும் இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு அவரை தெரியும். ஆனால் அவர் அவரை கைது செய்ய மாட்டார். காரணம் என்ன? பின்னாலே ஏதோ ஒரு அவருக்கு ஒரு வரப்பிரசாதம் கிடக்க வேண்டிய கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு அவருக்கு இருக்கோ தெரியவில்லை. ஆனால் அவர் அவரை கைது செய்ய மாட்டார். உண்மையில் என்னை பொறுத்தளவிலே ஊழலோ சரி, சட்டவிரோத செயற்பாடுகளை செய்கின்ற நபர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதை விட அதிகாரிகளை இந்த அரசாங்கம் சட்டத்தின் முன் நிறுத்தினால் தானாகவே ஊழல் ஒழியப்படும் ஒழிக்கப்படும் என்பதை இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். பாருங்கள், மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த காலங்களிலே கோடிக்கணக்கான நிதிகள், குறிப்பாக அறுநூறு கோடி ரூபாய் நிதி மாவட்ட அபிவிருத்திக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பிட்ட ஒரே இடத்திலே மூன்றில் ஒரு பங்கு நிதி கொட்டப்படுகின்றது. என்னவென்று கேட்டால் ஆற்றினை திருத்துவதற்காக, ஆறு வெட்டுவதற்காக, ஆற்றினை செப்பனிடுவதற்காக என்று சொல்லி. ஆனால் அடுத்த வருடம் பார்த்தால் அங்கு அதே தொகை நிதி கொட்டப்படுகின்றது. அங்கு என்னவென்று பார்த்தால் காலாகாலமாக இந்த மண் மாபியாக்களுடைய தொல்லை தாங்க முடியாமல் ஆற்றை தூர்வி அருகின்றோம், ஆற்றை திருத்துகின்றோம், ஆற்றை செப்பனிடுகின்றோம் என்று சொல்லிக்கொண்டு கள்ள பேமிட்டுகளை வைத்துக்கொண்டு சில அரசியல்வாதிகளுடைய பின்னூட்டல்களை செயற்படுகின்ற மாபியாக்கள் மண்ணை இரவு பகலாக சட்டவிரோதத்துக்கு முரணாக அகன்று கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவ்வாறான ஆறுகள் உடைப்படுத்து பள்ளம் பாதாளமாக அந்த ஆறுகள் மோசமாகின்ற சந்தர்ப்பத்தினால் தொடர்ச்சியாக அரசு நிதியினை அங்கு செலவழிக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. ஆகவே இவற்றிற்கும் காரணம் அத்துறை சார்ந்த பாதுகாப்பு சார்ந்த அதிகாரிகளே காரணம் என்பதனை நாங்கள் இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே அரசு அதிகாரிகள் இனியாவது இந்த நாட்டிலே உருவாகி இருக்கக்கூடிய ஊழலற்ற ஆட்சியாளர்களுடைய சட்டத்திட்டங்களை ஏற்று, அவர்களுடைய சொற்பதங்களை ஏற்று, அவர்களுடைய கருத்துக்களை செவிமடுத்து நடப்பீர்களானால் நாட்டிலே ஊழல் என்பதும் அராஜக போக்கு ஒளிந்து நல்லொரு சுபிட்சமான வளமான நாட்டினையும் உருவாக்க முடியும் என்பதனை நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். நன்றி. ஊழல் ஒழிப்பு தொடர்பான சில ஒரு ஊடக சந்திப்பினை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். என்னுடைய பெயர் சிவலிங்கம் பரமேஸ்வரநாதன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின்படி ஊழல் என்பது சாதாரணமாக இடம்பெறுகின்ற கேட்டு கொடுத்து வாங்குதல் மட்டும் ஊழல் அல்ல. ஆகவே நாட்டிலே பலதரப்பட்ட கண்டும் காணாமல் விடப்படுகின்ற பலவாறான ஊழல்கள் நாட்டில் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. நாளாந்தம் அடிப்படையில் ஒரு மனிதனுடைய அடிப்படை வாழ்விலே சாதாரணமாக குடும்பம், சமூகம், கிராமம், பிரதேசம், மாவட்டம் என்று சொல்லி பலதரப்பட்ட வழிகளிலே பலதரப்பட்ட சந்தர்ப்பங்களில் ஊழல்கள் எங்களுக்கு தெரியாமலே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இலங்கை அரசினுடைய இடமாற்ற கொள்கையை நாங்கள் உற்று நோக்கினோமானால் சுகாதாரத்துறை சார்ந்த நிபுணத்துவம் வாய்ந்த ஒரு சில மருத்துவர்களை தவிர ஏனைய எல்லா அரசு ஊழியர்களுடைய சத்திய பிரமாணத்தினூடாக சொல்லப்படுகின்றது. குறிப்பிட்ட காலம், அதாவது சுமார் ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை இடமாற்றம் கட்டாயம் இடம்பெற்றே ஆக வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய அதிகாரிகள் சில அதிகாரிகள் தங்களுடைய தேவைக்கேற்ப சம்பளத்துக்கு மேலே கிம்பளம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அரசியல்வாதிகளை பயன்படுத்தி தங்களுடைய இடமாற்றங்களை ரத்து செய்கின்ற அந்த ஒரு நிலையும் ஊழலாகத்தான் கருதப்படுகின்றது என்பதை நாங்கள் இந்த ஊடகத்தின் வாயிலாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அதேபோன்று அரசினால் செல்வாக்கு செலுத்தப்படுகின்ற இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விடயங்களிலே கூட பார்த்தீர்களானால் சிலர் ஆளுங்கட்சி சார்ந்த அரச செயற்பாட்டாளர்களுடைய விசுவாசியாக இருந்தாலும் கூட தனக்கு கட்டாய இடமாற்றம் என்று விதிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே அவர்கள் அந்த இடமாற்றத்தினை அவர்கள் ஊடாக ரத்து செய்கின்ற ஒரு நிலையும் அதுவும் ஒரு ஊழலாகவே கருதப்படுகின்றது. இன்னும் ஒரு விடயத்தினை நாங்கள் உற்று நோக்கினோமானால் எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தளவிலே அநேகமான திணைக்களங்களில் இருக்கின்ற சில அதிகாரிகள், நாங்கள் எல்லாரையும் குறிப்பிடவில்லை, சில அதிகாரிகள் எங்களுடைய சமூகம் சார்ந்த வினைத்திறனற்ற செயற்பாடுகளை கூடுதலான முறையிலே அடிப்படை மட்ட மக்கள் வாழ்கின்ற இடங்களிலே கூடுதலாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு விடயத்தை குறிப்பாக சொல்ல போனால் தங்களுடைய சேவை சார்ந்த சில விடயங்களில் அநேகமாக பார்த்தால் இப்போ எங்களுடைய மட்டக்களப்பை பொறுத்தளவிலே கிராம பகுதிகளிலே வேலை செய்கின்ற சில அதிகாரிகள் நகர்ப்பகுதி பகுதிகளிலே தங்களுடைய ஜீவனோபாயத்தை நடத்துகின்றவர்கள் மதிய இடைவேளை உணவுக்காக வருகை தரும் போது கூட தங்களுடைய நகர்ப்புறத்தை நாடி அவர்களுடைய உணவு நேரத்தை கழித்துவிட்டு தங்களுடைய வீட்டு தேவைகளிலே ஒரு சில தேவைகளையும் நிறைவேற்றிவிட்டு தான் அங்கு வருகின்றார்கள். ஆனால் அதனால் குறிப்பிட்ட நேரத்துக்கு தங்களுடைய சேவையை பெற வருகின்ற மக்கள் அங்கு வரிசையாக நின்று அன்றைய நாளை கழித்துவிட்டு செல்கின்ற நிலைமையும் எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்றது. அதுவும் ஒரு வகையிலான ஊழலாகவே நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இப்படிப்பட்ட நிலை மாற வேண்டுமானால் குறிப்பாக ஊழல் ஒழிப்பு தினமாகிய இன்றைய நாளில் இவ்வளவு காலமும் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்கின்ற ஊழலுக்கு இன்று ஒரு முற்றுப்புள்ளியாக வர வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் இந்த ஊடக சந்திப்பினை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். எனவே குறிப்பாக அரசு சார்ந்த அபிவிருத்திக்கான சில ஒப்பந்த வேலைகள், அதே போன்று ஒப்பந்த வேலைகளை பெற்றுக்கொண்டு கூடுதலான நிதியினை செலவழித்து, அதாவது அவருடைய ஒப்பந்தத்திலே கூடுதலான நிதியினை திட்டமிட்டு அந்த வேலைகள் முற்றுப்பெறாமல் பூர்த்தியாகாத சந்தர்ப்பத்தில் நிரந்தரமில்லாத ஒரு வேலை திட்டத்தினை மீண்டும் எதிர்வருகின்ற காலங்களில் அடுத்தடுத்து ஒப்பந்தங்களை செய்து கொள்கின்ற மேலும் மேலும் அரச நிதிகளை பயன்படுத்துகின்ற சந்தர்ப்பங்கள் எல்லாம் ஊழல் மோசடிக்குள்ளே உள்வாங்கப்படுகின்றது. எனவே குறிப்பாக இன்றைய தினத்திலாவது எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற சில அதிகாரிகள் இன்றையில இருந்து உங்களுடைய மனதிலே ஒரு திட சங்கல்பம் நீங்கள் பூண வேண்டும். கடந்த காலங்களிலே செய்த இந்த ஊழல் மோசடிகளுக்கு இன்றிலாவது நீங்கள் முற்றுப்புள்ளி வைத்து எதிர்காலத்திலே மலர்ந்திருக்கின்ற இந்த ஊழலற்ற ஆட்சியிலே சிறப்பான சேவையினை, வினைத்திறன் மிக்க சேவையினை இந்த மக்களுக்கு வழங்குவதற்காக நீங்கள் முன்வர வேண்டும் என்பதை இந்த ஊடகத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். நன்றி.
என் பேர் குணாநிதி, ராசதுரை குணாநிதி. நான் மட்டக்களப்பு மாவட்ட ஒரு சமூக செயற்பாட்டாளனாக இருக்கின்றேன். இன்று சர்வதேச ஊழல் ஒழிப்பு தினம். இன்றைய ஊழல் ஒழிப்பு தினத்திலே எங்களுடைய மாவட்டத்தில் உள்ளவர்களும் நாட்டில் உள்ள அரச அரசு சார்பற்ற திணைக்கள உத்தியோகத்தர்கள் அனைவரும் எதிர்வ கடந்த காலங்களை விட்டு எதிர்வரும் காலங்களிலாவது ஒரு ஊழலற்ற நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கோடு செயற்பட வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். காரணம், கடந்த காலங்களை பொறுத்து பொறுத்தவரையில் எடுத்துக்கொண்டால் எங்களுடைய மாவட்டம் மட்டுமல்ல, நாட்டிலே ஊழல் என்பதுதான் தலைவிரித்தாடி கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு விடயத்தை எடுத்துக்கொண்டாலும் ஊழல் தான். ஒரு அடிப்படை மனிதனின் அன்றாட தேவையிலிருந்து அரசியல் தொடக்கம் நாட்டுக்கு தேவையான இறக்குமதி வரைக்குமான எந்த ஒரு செயலிலுமே ஊழல் இல்லாத செயல்பாடுகள் இல்லை. அந்த வகையில் எதிர்காலத்தில் இந்த ஊழலை ஊழல் இல்லாத நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற நோக்கத்தின் பிற்பாடுதான் நாங்கள் இந்த ஊழல் ஒழிப்பு தினத்திலே இவ்வாறான ஒரு ஊடக சந்திப்பை ஏற்படுத்த வேண்டும் என்றிருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தவரையில் எடுத்துக்கொண்டால், எங்களுடைய மாவட்டத்தின் அபிவிருத்தி ஒரு ஒரு சில திணைக்களங்களை எடுத்துக்கொண்டால் அபிவிருத்தி என்ற போர்வையில் ஒரு திட்டங்களை வகுப்பார்கள். அந்த திட்டங்களுக்கான ஒரு குழுக்களை உருவாக்குவார்கள். அவர்களை அந்த குழுக்களை ஒரு சாதாரண அசாதாரண பொம்மைகள் என்ற அடிப்படையிலே வைத்துக்கொண்டு தாங்கள் அதற்கு உட்ப உள்ளாலே செயற்பட்டு தங்களுக்கு ஏற்ற வகையில் ஒப்பந்தக்காரர்களுடன் தங்களுக்கு தேவையான தரகு பணங்களை திக திரட்டியதன் பிற்பாடு தங்களுக்கு ஏற்றவர்களுக்கு அந்த ஒப்பந்தத்தை விட்டு அந்த அபிவிருத்திகளை செய்கின்றார்கள். இந்த இவ்வாறான செயல்கள் மூலம் எங்களுடைய நாடு கடந்த காலத்தை கடந்த காலங்களிலே பின்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. உதாரணத்துக்கு ஒரு வைத்தியத்துறையாக எடுத்துக்கொண்டால், ஒரு வைத்தியசாலையை எடுத்துக்கொண்டால், ஒரு அடிப்படை மக்கள் ஒரு வைத்திய தேவைக்காக செல்கின்றார்களானால் அந்த வைத்தியசாலையிலே சகல விதமான அந்த பரிசோதிக்கக்கூடிய அனைத்து வசதிகளும் இருந்தும் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், தாங்கள் செயல்படுகின்ற அரச அரசு சார்பற்ற, அதாவது என்ன சொல்ற, அதாவது தனியார் மருத்துவமனைகளிலே தங்கள் தாங்கள் சேவை செய்கின்ற மருத்துவமனை மருத்துவமனைகளை தெரிவு செய்து இந்த இடத்திலே போய் இந்த இந்த பரிசோதனையை செய்யுங்கள், இந்த இடத்துல போய் இந்த பரிசோதனையை செய்யுங்கள் என்று சொல்லி அரசாங்க சம்பளத்தையும் எடுத்துக்கொண்டு தனியார் துறையிலும் தங்களுடைய சம்பளத்தை மேலோக்க வேண்டும் என்ற முறையில் தான் இவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஒரு சம்பந்தப்பட்ட திணைக்களத்திலே சம்பந்தப்பட்ட திணைக்களத்துக்கு கீழ் உள்ளவர்கள் ஒரு வேலையை நிவர்த்த வேண்டி நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று கேட்டால் அவர்களிடம் பணம் மட்டுமல்ல, சொத்துக்கள், அடுத்தது வன்கொடுமைக்கு உட்பட்ட பாலியல் ரீதியான செயற்பாடுகளை எல்லாம் கேட்டுத்தான் அவர்களுக்கான இடமாற்றங்களோ இல்லை அவர்களுக்குரிய தர அதாவது அவர்கள பதவியர்களையோ செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த ஊழல் என்பது பணத்தினால் மட்டுமல்ல, ஒவ்வொருவருடைய செயல்பாட்டினாலுமே நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே எதிர்காலத்தில் இவ்வாறான செயற்பாடுகளை எல்லாம் நிறுத்தி எங்களுடைய நாட்டிலே ஒரு புதியதொரு அரசாங்கம், ஊழலற்ற அரசாங்கம் என்பது ஒன்று உருவாகி இருக்கின்றது. அந்த அரசாங்கத்துக்கு ஏற்ற வகையில் எங்களுடைய உத்தியோகத்தர்களின், அதாவது சில திணைக்கள உத்தியோகத்தர்களின் செயல்பாடுகளும் இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். ஒன்றை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த ஊடக மையத்திலே இவ்வாறான கருத்துக்களை முன்வைக்கின்றோம் என்று சொன்னால் அரச அரசாட்பட்ட நிறுவனங்களிலே பணிபுரிகின்ற அனைத்து ஊழியர்களையும் நாங்கள் இதிலே குற்றஞ்சாட்டவில்லை. ஒரு சில ஊழியர் ஊழியர்களின் இவ்வாறான ஊழலான செயல்பாடுகளினால் ஒரு நல்லிணக்கத்தோடு இருக்கின்ற ஊழியர்கள் செயற்பாடுகளும் இதற்குள்ளே மழுங்கடிக்க மழுங்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே எதிர்காலத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் இல்லாமல் நீங்கள் சிறந்த முறையில் ஒரு நல்லொரு ஊழலற்ற செயற்பாடுகளை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்வதோடு, உதாரணமாக எடுத்துக்கொண்டால் ஒரு வீதியால் செல்கின்றோமானால் ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் என்ன செய்கின்றார், ஒரு வீதி தடையிலே ஒரு மோட்டார் சைக்கிளில் செய்கிறதோ ஒரு வாகனத்தில் செய்கிறவரையோ பிடிச்சால் அவர்களுக்கு ஒரு தண்டப்பணம் வரவிடுவார், இல்லை என்று சொன்னால் ஒரு நீதிமன்ற தேதியை நிர்ணயிப்பார் எழுதி. அந்த வேல் அந்த அந்த நபர் வேலைப்பளு காரணமாக அந்த நீதிமன்றத்துக்கு செல்லாவிட்டால் அவரை எத்தனையோ கொலை செய்தவன் ஏதோ ஒரு பாரிய பிரச்சனையிலே முகம் கொடுத்தவன் மாதிரி இரவு ரெண்டு மணிக்கு போய் அவங்களுக்கு ஒரு பிடியாணையை பிறப்பிச்சு வீட்டில் தட்டி எழுப்பி கொண்டு போய் நீதிமன்றத்திலே நிறுத்துகின்றார்கள். ஆனால் எமது நாட்டை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கொண்டால் பாரிய அளவிலே அண்மை காலங்களிலே கடந்த கால அரசாங்கங்களிலே மத்திய வங்கி நிதி மோசடி, எதனால் ஃபேக்டரி என்று சொல்லி பல நிதி மோசடிகளை செய்த பாரிய அளவிலான பணம் படைத்த அரசியல் அந்தஸ்துள்ளவர்கள் இன்று வரைக்கும் ஊழலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை யாருமே கண்டு கொள்ளாமல் அவர்களுக்குரிய பாதுகாப்பை வழங்கி கொண்டு நீங்கள் சுகபோகமாக இருங்கள், நீங்கள் அடித்த ஊழலில் எங்களுக்கும் தரகு பணம் தாங்கள் என்கின்ற வகையில் தான் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே எதிர்காலத்தில் இவ்வாறான மாற்றங்கள் எல்லாம் மாற்றங்கள் எல்லாம் நிறைவு பெற்று முடிவடைந்து ஒரு சிறந்தொரு ஊழலற்ற அரசாங்கம் உருவாக வேண்டும் என்று கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்வதோடு, அது மட்டுமில்லை, எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்த வகையிலே மண்ணகழ்வு, வடிசாராயம் காய்ச்சுதல் என்றது பாரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. இதனை சமூக சேவை ஏற்பாட்டாளராகிய எங்களுடன் இணைந்த பாரிய ஒரு குழுக்கள் சேர்ந்து இதை தெரிவு செய்தாலும் இதை கதைத்தாலும் நாங்கள் சொன்ன இன்னிடத்துல இந்த பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னால் அந்த தகவல் இன்னாரால் இங்கே வந்திருக்குதுன்னு சொல்லி உரிய அதிகாரிகளால் அந்த சம்பந்தப்பட்ட ஊழல் செய்கிறவர்களுக்கு போய்கொண்டிருக்கின்றது, இந்த கள்ளமண் கடத்துறவர்களுக்கு போய்கொண்டிருக்கின்றது. நான் கேட்கிறேன் என்னென்று சொன்னால், சாதாரணமாக ஒரு வீதியால் போகிற ஒரு போக்குவரத்தாளனுக்கு நீங்கள் அவ்வாறு செய்கிறீர்களானால் ஒரு சட்டவிரோத செயல்களை, ஊழலான முறையில் செய்கின்ற செயல்களை ஏன் உங்களால் தடுக்க முடியவில்லை?
எதற்காக நீங்களும் அவர்களுக்கு துணை போகின்றீர்கள்? இந்த சம்பந்தப்பட்ட நாட்டிலே நீங்கள் செய்கின்ற வேலைக்கு உங்களுக்குரிய கூலியாக அரசாங்கத்தினால் சம்பளம் வழங்கப்படுகின்றது. ஆனால் அதுகளையெல்லாம் நீங்கள் உங்களுடைய சேவையிலே வைத்துக்கொண்டு மேலதிகமாக உங்களுடைய சலுகைகளை மேம்படுத்த வேண்டும் என்று சொல்லி நீங்களே ஒரு சட்டவிரோதமான செயல்களை செய்து ஒரு ஊழல் ஊழலான அரசாங்கத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றீர்கள். ஊழலை ஒழிக்க வேண்டியவர்கள். ஆகவே எதிர்காலத்தில் இவ்வாறான செயல்பாடுகள் எல்லாம் இல்லாமல் ஒரு நல்லதொரு ஆட்சியாளர், நல்லதொரு பாராளுமன்றம் கூட வேண்டும் என்று சொல்லி நல்லதொரு ஆட்சியாளனுக்குரிய உருவாக்கம் எல்லாம் எழுந்திருக்கின்றது. அதே போன்று நீங்கள் அரச அரசார்பற்ற திணைக்கள உத்தியோகத்தில் இருக்கிற நீங்கள் அவருக்கு ஆத அந்த அந்த நாட்டின் செயல்பாட்டுக்கு ஆதரவாக உங்களுடைய செயல்பாடுகளையும் சிறந்த முறையில் செய்வீர்களானால் எதிர்காலத்தில் எங்களுடைய நாடும் ஒரு சிறந்ததாக இருக்கும். இது இதை இதில் இன்னமொரு விடயத்தை சொல்ல போனால், எதிர்காலத்திலே கடந்த ஊழலிலே ஊறி ஊழல் என்ற வாழ்க்கையிலே ஊறிய நீங்கள் இந்த ஊடக சந்திப்பிலே நாங்கள் சொல்லுகின்ற விடயத்தை முழுமையான முறையில் கருத்தில் எடுக்காவிட்டாலும் ஓரளவுக்காவது கருத்தில் எடுத்து திருந்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்றதோடு, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மை காலங்களிலே பழைய காலங்களிலே சினிமாவிலே சொல்லி போட்டான், திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்பது போல நாங்கள் சொல்வதற்கு மட்டும் வைத்துக்கொண்டு இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு உத்தியோகத்திலும் இருக்கிற நீங்கள் அரசு அரசு சார்பற்ற நினை திணைக்களங்களில் பொறுப்பு வாய்ந்த உத்தியோகத்தில் இருக்கின்ற நீங்கள், நாங்கள் இந்த நாட்டுக்கு செய்கின்ற சேவை சரியானதா, இதில் நாங்கள் ஊழல் அரசியல்வாதிகளோ இல்லை ஊழல் அரசு உத்தியோகத்திற்கு பின்னாலோ செல்கின்றோமாண்டு உங்களுக்குள்ளே நீங்கள் ஒரு கேள்வியை அனுப்பி உங்களுடைய மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நானும் ஒரு சரி எதுவரை காலத்திலே நான் விட்ட தவறுகளை நிவர்த்தி செய்து எதிர்காலத்தில் நானும் ஒரு சிறந்த ஒரு ஊழலற்ற நிர்வாகியாக இந்த நாட்டுக்கு ஒத்துழைப்பு செல்ல வேண்டும் என்று நினைத்து செயல்படுவீர்களானால் எங்களுடைய நாடு முன்னேறுவதற்கு மிக மிகவும் வெகு தூரத்தில் இல்லை, குறுகிய காலத்திலே நிறைவேறும் என கேட்டுக்கொள்வதோடு எதிர்காலத்தில் இந்த நாட்டை சரியான பாதையில் கட்டிச் செல்வதற்கு உங்களுடைய அரச அரசார்பற்ற அரசியல் உத்தியோகத்தர்கள் அனைவரது பங்களிப்பும் வேணும். நீங்கள் அனைவரும் திருந்தி செயல்பட வேணும் என்று சொல்லி இந்த ஊழல் ஒழிப்பு தினத்திலே உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.